Villupuram மாவட்டம் இந்திரா நகர் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு நிவாரண உதவிகளையும் வழங்கி வருகிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சல்மான், தற்போது இந்திரா நகர் பகுதியில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார்கள். கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியான இந்திரா நகர், ஸ்டாலின் நகர் ஆகிய பகுதிகளில் அதிக அளவிற்காக அந்த ஓடையில் உடைப்பு ஏற்பட்டு முழுவதிலுமாக 2 நாட்களுக்கு முன்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிசை வீடுகள் முழுவதிலுமாக மிகப்பெரிய ஒரு சேதமடைந்திருக்கிறது. இதனை அடுத்தாக அந்த பகுதிக்கு நேரடியாக அந்த பகுதி வழியாக வந்த அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மாவை பார்த்து அந்த பகுதி மக்கள் இதுபோன்று தங்கள் பகுதி முழுமையாக பாதிக்கப்பட்டு குடிசை வீடுகள் அனைத்தும் இழந்து தவிக்கிறோம் எனவும், அவர் அந்த பகுதியில் மட்டும் அந்த ஸ்டாலின் நகர் மற்றும் இந்திரா நகர் அந்த பகுதி முழுவதுமாக ஒரு 30க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் ஓடையில் உடைப்பு ஏற்பட்டு நள்ளிரவில் திடீரென அந்த வெள்ளமானது வீடுகளுக்குள் வந்த நிலையில் அவர்கள் உயிரை காப்பாற்றி கொண்டால் போதும் என்ற அடிப்படையில் அந்த வீடுகளிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நேரடியாக அந்த பகுதி மக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து அந்த பகுதி மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கான நடவடிக்கை எடுப்பதற்காகவும் அரசிடம் இது போன்ற பாதிக்கப்பட்ட மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அதை அரசிடம் வலியுறுத்துவதாகவும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திரா நகர் மற்றும் அந்த ஸ்டாலின் நகர் பகுதி முழுவதுமாகவே ஓடையில் உடைப்பு ஏற்பட்டு ஒரு 50க்கும் மேற்பட்ட குடிசை பகுதிகள் முழுவதிலுமாக சேதமடைந்து அங்கு வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள், வீட்டு பொருட்கள் என அனைத்தும் முழுவதுமாக சேதமடைந்து மிகுந்த ஒரு கண்ணீரோடு அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அந்த பகுதி மக்கள் கூலி தொழிலுக்கு செல்லக்கூடிய நிலையில் 4 நாட்களாக அவர்கள் வாழ்வாதாரமாக இருந்த வீடுகளும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் வீட்டில் வைத்திருந்த அவர்கள் வாழ்வாதாரமாக வைத்திருந்த பொருட்கள், ஆவணங்கள், சான்றிதழ்கள் என அனைத்தும் அடித்து செல்லப்பட்டிருப்பதால் அவர்கள் வேதனையோடு சாலையில் தெருவில் நின்று நிற்கக்கூடிய ஒரு நிற்கதியாக நிற்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே அந்த பகுதி மக்களுக்கான தேவைகளை செய்ய வேண்டும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் அரசுக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்க மேற்கொள்வேன் என புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்து சென்றிருக்கிறார்கள். இந்த பகுதியில் அந்த 4 நாட்களாக இதே போன்ற ஒரு நிலையில் நீடித்திருக்கக்கூடிய நிலையில் உயிரை காப்பாற்றிக் கொண்டு உயிரோடு இருந்தாலும் கூட 4 நாட்களாக மின்சாரம், உணவு, குடிநீர் என எதுவும் இல்லாமல் தவித்து வரக்கூடிய நிலையில் இது போன்ற அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தான் இந்த பகுதிக்கு வந்து இது போன்ற பொதுமக்களை சந்தித்திருக்கிறார். மற்றபடி ஆளும் கட்சியினர் யாரும் இதுவரைக்குமாக அரசு சார்பில் யாரும் வந்து இந்த பகுதியை கூட எட்டி பார்க்காத ஒரு நிலையில் அந்த பகுதி மக்கள் மிகுந்த ஒரு கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் பார்க்க முடிகிறது.
நம் பயணத்தை மேற்கொள்வோம்.
சல்மான், தற்போது விழுப்புரம் மாவட்டத்தின் இந்திரா நகர் பகுதியில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். மீண்டும் ஒருமுறை அது குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
விழுப்புரம் மாவட்டத்தின் மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய இந்திரா நகர், ஸ்டாலின் நகர் அந்த பகுதி முழுவதிலுமாக ஒரு 150க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. குறிப்பாக அந்த இந்திரா நகர் பகுதியில் உள்ள அந்த பகுதியில் மட்டும் ஒரு 20க்கும் மேற்பட்ட குடிசைகள் மட்டுமே வாழக்கூடிய தினக்கூலி தொழிலாளர்கள் வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில்தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பலூன் ஊதி விற்பவர்கள், அதே போன்று இந்த கூலி தொழிலுக்கு செல்லக்கூடியவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் தான் வசித்து வருகிறார்கள். அதே போன்று பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளும், அதே போன்று மனநலம் குன்றிய குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதி மக்கள் தான் அதிக அளவிற்கு மிகுந்த சிரமத்தோடு வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வரக்கூடிய நிலையில் அந்த பகுதி மக்களுடைய வீடுகளை அடித்து சென்றிருக்கிறது. முழுவதுமாக வீடுகள் அனைத்துமே குடிசை வீடுகள், மண் வீடுகளாக இருந்த நிலையில் அந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் வீடுகள் முழுவதிலுமாக இடிந்திருக்கிறது. அவர்கள் நல்வாய்ப்பாக அவசர அவசரமாக வீடுகளை விட்டு வெளியேறியதால் அவர்கள் உயிர் தப்பித்துக் கொண்டார்கள் என்ற அளவிற்கான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இரவோடு இரவாக ஏற்பட்ட அந்த பெருவெள்ளத்தால் முழுவதிலுமாக வீடுகளை இழந்து தற்போது வரைக்குமாக வீடுகளுக்குள் சென்று அந்த பொருட்களை எடுத்தால் கூட சுவர்கள் மீண்டும் அவர்கள் மீது விழுந்து ஒரு விபத்து ஏற்படக்கூடிய அளவிற்கான நிலைக்கு இருக்கிறது. அந்த அளவிற்கான மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்திரா நகர் பகுதி ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இந்த வழியாக தான் முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லாம் செல்கிறார்கள். இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களை சந்தித்து இதுவரைக்குமாக எந்த ஒரு ஆறுதலும் நிவாரணமும் வழங்காமல் அந்த பகுதி மக்கள் சாலைகளிலே நின்று கையேந்தி நிற்கக்கூடிய அளவிற்கான ஒரு நிலையை உருவாக்கி விட்டது. அதனால் அந்த பகுதிக்கு வந்திருந்த அஇஅதிமுக பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நேரடியாக அந்த பகுதி மக்களை சந்தித்து அவர்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்க உத்தரவிட்டதோடும் அவர்களுக்கு நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான ஆறுதல்களை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்து நிச்சயமாக 2026இல் அம்மாவின் ஆட்சி அமையும், அப்பொழுது உங்களுக்கான கோரிக்கைகள் முழுவதுமாக நிறைவேற்றப்படுவதோடு அந்த பகுதி மக்களுக்கு பட்டா வழங்கி வீடுகளை கட்டித் தருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த திமுக அரசு 4 ஆண்டுகளாகியும் இது போன்ற குடிசை இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் இருப்பதாக மார்தட்டி கொண்டாலும் கூட அதிக அளவிற்கான இந்த இந்திரா நகர் பகுதியில் மட்டும் குடிசைகளில் மட்டுமே வாழக்கூடிய பகுதியாக இருக்கின்றது. ஆனால் இதுவரைக்குமாக அந்த பகுதி மக்களை பாதித்த மக்களை கண்டுகொள்ளவில்லை. அரசு அதிகாரிகளும் நேரடியாக வந்து இது போன்ற பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்து விவரங்கள் கூட மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. பிரதான பகுதியிலே இது போன்ற ஒரு நிலைக்கு அந்த பகுதி இந்திரா நகர் பகுதி மக்கள் ஆளாகி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் முதன்முறையாக அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தான் இவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டு இவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்து சென்றிருக்கிறார்கள். வினோத்.
அவங்களே பிரிச்சு கொடுக்க சொல்லி இல்ல, அப்படியே கொடுங்க, பிரிச்சு கொடுங்க. அப்பா, சின்ன பசங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் பிரிச்சு கொடு. இன்னும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். பிரிச்சு கொடுங்க. இப்போதைக்கு சாப்பிடுங்க.
எல்லாருமே பிரிச்சு நீங்களே
வருது. முதல்ல அதை முதல்ல சின்ன பசங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்க நிறையா இருக்கு, ஃபர்ஸ்ட் கொடுங்க. அதை நான் போய் ஏற்பாடு பண்ணிட்டு கொண்டாந்து எல்லாருக்குமே நான் கொடுக்க சொல்றேன். கொடுக்க சொல்றேன்ப்பா, கொடுக்க சொல்றேன்.
எல்லாம் தண்ணிலே எல்லாமே இருக்கு. நாங்க 3 நாளாவும் அப்படிதான் இருக்கோமே. வெறும் தண்ணிலே சின்னம்மா வந்து வெளியில போன்ட்டாங்க, அவ்வளவுதான்.
அம்மா, நாங்க சாப்பிட்டு 5 நாளா ஆகுதும்மா. யாருமே வந்து இது வரைக்கும் ஒரு கட்சிக்காரங்களை யாருமே வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. இந்த பாருங்க, புள்ள குட்டி வச்சுன்னு கிடக்குறோம். ஒருத்தவங்க கூட வரைக்கும் எங்க சாப்பிட்டாரு கூட கேட்கல. வந்து பசியும் பத்துமா இந்த ஊரே தண்ணி தத்தளிச்சு போய் கிடக்குறோம் நாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு யாருமே எந்த உதவியும் செய்யல. ஊடெல்லாம் ஊந்து உயிரை காப்பாத்தினா போதும். கட்டின துணியோட வெளியே ஓடி வந்துக்கிறோம். மாத்துக்கு துணி கூட கிடையாது எங்களுக்கு. அந்த நிலைமை
இந்த துணியோடவே இருக்கிறோம். இந்த சட்டை குளிர் தாங்க முடியாது. இந்த சட்டை ஒருத்தவங்க கிட்ட வாங்கி நைட்டோட இருக்கிறேன் 5 நாளா.
குழந்தைக்கு ஒரு பால் வாங்கி கொடுக்க முடியல. பசியை கூட வச்சு குழந்தைங்க அழுகுற குழந்தைங்க வீட்டுல இருந்து போக முடியல.